தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலினின் அறிவிக்கப்படாத போராட்டத்தால் மெரினா கடற்கரை காந்தி சிலை பகுதி பரபரப்புக்குள்ளானது. இன்று காலை சட்டமன்றத்திலிருந்து அவை காவலர்களால் வெளியேற்றப்பட்ட மு க ஸ்டாலின் தமிழக ஆளுநரை சந்தித்த பின்பு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து காந்தி சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட மு க ஸ்டாலின் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் அதிகமானோரை கைது செய்தனர். காவல்துறையினரின் இந்த கைது நடவடிக்கை தொடர்ந்த நிலையில் காவல்துறை வாகனங்களை செல்லவிடாமல் தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் திமுகவினர். போராட்டக்காரர்களுடன் போராடி திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின், திமுக துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் உள்ளிட்ட திமுக முன்னணி தலைவர்களை கைது செய்த காவல்துறையினர் சற்று நேரத்திற்கு முன்பு கைதானவர்களை விடுதலை செய்தது. Sheikh Fareed, Red Pix News.